அது என்னோட விருப்பத்தை பொறுத்தது கிடையாது. தேவையில்லாம ஒரு படத்தை நிறுத்தக்கூடாது. நல்ல படமோ கெட்ட படமோ, அரசியல் சாயம் இருக்கிற படமோ, அரசியல் தலைவரோட படமோ, எதுவா இருந்தாலும் நிறுத்தக்கூடாது. அது வந்து கண்டனத்துக்குரியது. அதுல வந்து ஏதோ அரசியல் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இப்ப வந்து சுப்ரீம் கோர்ட்டுல அப்பீல் பண்ணியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் அந்த படம் வெளியில வரணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். அது வந்து ஒருத்தருடைய ஜனநாயக உரிமை. அது அவர் அரசியலுக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து அந்த சிபிஎஃப்சி திடீர்னு ஒரு நடவடிக்கையில ஈடுபட முடியாது.
இல்ல, இப்ப வந்து சிபிஐ என்கொயரிக்கு வந்து அவர் போனாரு. காலையிலேயே flight delay due to weather condition. அப்புறம் உள்ள போனாரு, அவர் 7 ஹவர் இருந்தாரு, 9 ஹவர் இருந்தாரு, 8 ஹவர் இருந்தாரு. அவரோட ஈகோ உடைச்சிட்டாங்க. ஆளாளுக்கு ஒரு ஒரு கொம்பு சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஜூட், ஏற்கனவே நம்ம சேனல்ல பேசியிருக்கிறேன்னு தெரியல. சார்ட்டர்ட் பிளைட்ல இந்தியாக்குள்ளாரியே போறது அநியாயம். ஒரு அரசியல் தலைவர் செய்யக்கூடாத ஒரு விஷயம். நான் திரும்ப திரும்ப